Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Lunch recipe தான். நான் இன்றைக்கி செய்ய போகிறது yerupuli kolumbu. அதுக்கு என்னென்ன வறுக்கணும் அப்படிங்கிறத நான் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கை அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு எட்டு மிளகாய் வத்தல் நான் இதோட சேர்த்துக்க போகிறேன் காரத்துக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து கேஸ் கடாய் வச்சிருக்கேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாய் வத்தலை முதல்ல சேர்த்துடலாம். லைட்டாக செவக்கிற அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் இதை வந்து தனியாக எடுத்துடுறேன். மிளகாய் வத்தல் எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு, பச்சரிசி, இதுக்கு அடுத்ததாக வெந்தயம், இதையும் போட்டுட்டு நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சிடலாம். நமக்கு வந்து அரிசி வந்து சீக்கிரமா பொரிஞ்சிரும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால உளுத்தம்பருப்பு லைட்டா நமக்கு செவக்கணும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டா செவந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாத்தீங்கன்னா அரிசி நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு லைட்டா நமக்கு செவப்பா ஆயிடுச்சு. இந்த சமயத்துல நான் இதை ஒரு பிளேட்ல எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளேட்டில் எல்லாமே போட்டு வச்சிருக்கேன். நல்லா சூடாக இருக்குது. இது ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு லைட்டாக சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு இந்த கடுகு நல்லா பொரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் நல்லா மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கிட்டு இருக்கேன். நமக்கு பாதி அளவுக்கு தக்காளி வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன எலுமிச்சைப்பழம் சைஸில் நான் வந்து புளி ஊற வச்சுட்டு அது ரெண்டு தடவையாக நான் வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கேரட் எடுத்திருக்கேன். ரெண்டு கேரட் எடுத்துட்டு தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நான் குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா வெந்து வந்துடும். நமக்கு கரெக்டாக இருக்கும் இந்த இந்த குழம்புக்கு போடும்போது.
இதுக்கு அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சிருக்கிறது நல்லா ஆறிடுச்சு. இது கூட நான் வந்து தேங்காயும் எடுத்திருக்கேன். ஒரு நாலு அஞ்சு துண்டு தேங்காய் எடுத்துட்டு பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை முதல்ல சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பூ மாதிரி நம்ம வந்து திருவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வறுத்து வச்ச ஐட்டம் எல்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா இந்த அளவுக்கு பூ மாதிரி நல்லா துருவி எடுத்திருக்கேன். பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரே ஒரு திருப்பு தான் திருப்பி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிறத சேர்த்துடலாம். வறுத்தது எல்லாமே நான் வந்து சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் மிளகாய் வத்தல் நல்லா அரைஞ்சிருக்கணும். பருப்பு முதற்கொண்டும் நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு புளி தண்ணி கொதிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் நான் வந்து கேரட் எடுத்திருக்கேன். ரெண்டு கேரட் நான் வந்து தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி நான் வந்து குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். இது கூட நான் வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்க போகிறேன். அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்து தயிர், அதையும் நான் இதோட சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட போகிறேன். இப்போ இந்த தயிரோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிறத இந்த குழம்புல சேர்த்துடலாம். இது கூட நான் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அதோட விட்டுடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தயிர் விட்டுருக்கறனால ஒரே ஒரு கொதி வந்து நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பருப்பு எல்லாமே வறுத்து தான் நம்ம அரைச்சிருக்கோங்கனால ரொம்ப கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு கொதி வந்தாலே நமக்கு போதும். அதனால தான் நான் காய் கூட நான் குக்கரில் காயை தனியாக வேக வச்சுட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா இப்போ கிளறி விட்டுடலாம். ரொம்ப நேரம் நம்ம வந்து இதை கொதிக்க வைக்கக்கூடாது, தயிர் சேர்த்துருக்கிறதுனால. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய எருபுளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த எருபுளி குழம்பை நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.
நம்மளுடைய yerupuli kolumbu ready ஆயிடுச்சு. நான் ஒரு பாத்திரத்தில் விட்டு வச்சாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் நான் வந்து வச்சு எடுத்திருக்கேன். நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இதை வந்து தோல் எல்லாத்தையும் நான் உரிச்சிக்க போகிறேன். இந்த குழம்புக்கு இந்த ஃப்ரை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தோல் உரிச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாமே நான் வந்து உரித்து நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி போடக்கூடாது, முழுசாக நம்ம அப்படியே தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வறுத்து அரைச்சி பொடி தான் நான் வந்து போட்டு பண்ண போகிறேன். அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கை அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல், இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் மிளகா வத்தல், உளுத்தம் பருப்பு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து பொன்னிறமாக ம வறுத்துக்க போகிறோம். நமக்கு உளுத்தம் பருப்பு வந்து லைட்டாக நமக்கு செவந்து வரணும். மிளகா வத்தலும் நல்லா லைட்டாக நமக்கு செவப்பாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக செவந்து வந்துருச்சு, நல்லா ஒரு வாசனை வந்துருச்சு. அதனால நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். கூடவே இந்த ஸ்மால் பொட்டேட்டோ கறி வாசனையாக இருக்கிறதுக்காக நான் ஒரு கை அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலைங்கனால ரொம்ப நேரம் நம்ம வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நான் வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து இதை அப்படியே நல்லா வறுத்துக்கிறேன். இந்த சூட்லேயே நான் வறுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாச்சு. இதையும் நான் ஒரு பிளேட்டில் எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நான் வந்து ஒரே பிளேட்டில் போட்டிருக்கேன். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா கொர கொரப்பாக நான் வந்து இதை திரிச்சிக்க போகிறேன். இப்போ நான் கடாய் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, பருப்பும் செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நல்லா மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்து பொடிசாக கட் பண்ணிட்டு இதையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் வதக்கும் போதே அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். உப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்கி விட்டுடுறேன். வெங்காயம் சேர்க்கும் போதே நம்ம வெங்க உப்பும் நம்ம போடுறதுனால சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு கண்ணாடி பதம் வந்துருச்சு. நல்லா அந்த மஞ்சளுடைய பச்சை ஸ்மெல்லும் நமக்கு போயிடுச்சு. இந்த சமயத்தில் உருளைக்கிழங்க போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு அப்படியே வச்சிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாத்தையும் நான் வந்து இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக நான் வந்து அரைக்காமல் கொஞ்சம் கடிப்படுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் அப்படியே போட்டாச்சு, கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டுமே அப்படின்ட்டு வெங்காயத்தோட நல்லா அதிலே போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பொடியும் சேர்த்துடலாம். நான் வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு அந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த உருளைக்கிழங்குல எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து இருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு நான் ஒரு பேக்கெட் நான் அப்படியே போட்டிருக்கேன். அதுக்கு இந்த மசாலா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். போட்டதுக்கப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு நல்ல ரோஸ்ட்டாக வரும். நம்ம எண்ணெய் விட்டதுக்கு அப்புறமா லைட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை நமக்கு நல்ல ரோஸ்ட் ஆயிடுச்சு. நான் வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆக்கியிருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த உளுத்தம்பருப்பு நமக்கு எவ் எந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேர்க்கடலை வேறு நம்ம வந்து வறுத்து அரைச்சி போட்டிருக்கனால அதோடைய ஃப்ளேவரே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை வந்து இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய ஸ்மால் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த எருபுளி குழம்புக்கு இந்த கறி தான் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். கூடவே பக்கத்தில் நான் ஒரு தொகையிலும் செய்ய போகிறேன். இன்றைக்கி நான் செய்ய போகிறது புதினா தொகையல். அது எப்படி என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். புதினா தொகையலுக்கு நான் சேர்க்க போகிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மிளகா வத்தல் மூணு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன் எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஒரு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு ஒரு கால் இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்து தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு லைட் சூடு வந்துருச்சு. நான் மூணு மிளகா வத்தல், ஒரு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இஞ்சி எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம்.
உளுத்தம்பருப்பு நமக்கு லைட்டாக செவக்கணும். செவக்கிற அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு மிளகா வத்தல் நல்லா நமக்கு செவந்து வந்துருச்சு. அதனால அது மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்தாச்சு. உளுத்தம்பருப்பு நமக்கு இன்னும் கொஞ்சம் செவந்து வரணும். அதனால இஞ்சியோட சேர்த்து நான் இதை வந்து நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் தொடர்ந்து வதக்கினேன். இப்போ நல்லா நமக்கு செவந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா செவந்து இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது நல்லா ஆறணும். நமக்கு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து புதினா எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு கட்டு அளவுக்கு நான் புதினா எடுத்திருக்கேன். சின்ன கட்டாக தான் இருந்தது, அதனால ரெண்டு கட்டு எடுத்துட்டு நல்லா காம்பு எல்லாத்தையும் நான் வந்து ஆஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நான் புதினா வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு நாலாவது தடவையாக நான் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். இதை நல்லா புழிஞ்சிட்டு நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாயில் இருக்கிற எண்ணெயிலேயே நல்ல புதினாவை புழிஞ்சிட்டு சேர்த்துடுறேன். இப்போ இந்த புதினா வந்து நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எல்லாம் நமக்கு வத்தணும். வத்திட்டு நல்லா நமக்கு வந்து சுருங்கி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கினாலே போதும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். புளியும் நமக்கு இதோட நல்லா வதங்கி வந்துடும். நமக்கு நல்லா அரைப்பட்டுடும். அதுக்காக தான் நான் வந்து புளி இந்த இதுலேயே சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. சுருங்கி வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா இது ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிறது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், இஞ்சி மூணுமே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நல்லா இதை வந்து கரகரப்பாக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிச்சாச்சு. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் நான் வந்து இந்த மாதிரி நான் எடுத்து திரித்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு மட்டும் குறைச்சே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புதினா துவையில உப்பு ரொம்ப தாங்காது. கொஞ்சம் போட்டாலே போதும். இப்போது எனக்கு நல்ல புதினா வந்து நல்லா ஆறிடுச்சு. அதையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இந்த தண்ணியிலேயே நம்ம வந்து நல்லா அரைச்சிடலாம். உங்களுக்கு சரியாக அரைப்படலை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி விடாமல் அரைச்சிங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டுலேருந்து நாலு நாள் முடிய நம்ம வந்து வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. நான் வந்து தண்ணியே விடலை, தண்ணி விடாமல் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, நல்லா நைஸாக நமக்கு வந்து அரைஞ்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய புதினா தொகையல் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போது நம்மளுடைய புதினா தொகையலும் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மூணு ரெசிபியுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா yerupuli kolumbu, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு small potato fry, கூடவே புதினா தொகையல். கண்டிப்பாக இந்த மூணு ரெசிபியுமே ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை அந்த மாதிரி நம்ம வந்து டிஃபன் ரெசிபிஸ்க்கு கூட இந்த புதினா தொகையல் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் முடிய இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் ட்ரையாக தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். ரொம்ப தண்ணி விடாமல் இந்த அளவுக்கு நம்ம அரைச்சோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.